இன்சிடென்ட் நடந்த இடத்துக்கு நான் பக்கத்தில் இருந்தேன். அப்போ இன்சிடென்ட் நடந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து இதெல்லாம் க்ளோஸ் பண்ணாங்க, ஷாப்ஸ்லாம் க்ளோஸ் பண்ணாங்க. அப்போ வந்து மான்சூன் மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அங்கே இருக்கிற மக்கள்லாம். அது வந்து மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தபோது அங்கே ஆல்ரெடி குளிர குளிராக இருக்கும், பெஹல்காம்லாம் ரொம்ப குளிராக இருக்கும். அப்போ மழை வரும்போது எவ்வளோ குளிராக இருக்கும்னு நினச்சி பாருங்களேன். அதனால் வந்து நாங்கள் பயந்து ஓடி வந்தோம். குளிர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, ரொம்ப ஒரு மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து வந்துட்டோம். நாங்கள் நாங்கள் வேனுக்கு வந்ததுக்கு வேன் டிரைவர் பயங்கர வேகமாக ஓட்டுறாரு. அது ஏன் வேகமாக ஓட்டுறீங்கன்னா பஸ் ஆக்சிடென்ட் வந்திருக்கு அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பஸ் ஆக்சிடென்ட்னா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஆர்மிலாம் அவ்வளோ வந்தாங்க. ஒரு ஃபோர் ஹண்ட்ரடு வண்டி வந்திருக்கும், ஆர்மி வண்டி இருக்கு வந்திருக்கும் ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட. அந்த மாதிரி வண்டியெலாம் வந்துக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் கெஸ் பண்ணிட்டோம் இந்த மாதிரி டெரரிஸ்ட் அட்டாக் எங்கேயாவது நடந்திருக்கு அப்படின்னு கெஸ் பண்ணிட்டோம். அப்புறமா ஹோட்டலில் போய் நாங்கள் கம் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். கன்ஃபார்ம் பண்ணதுக்கு இப்போ ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஹார்ட் அட்டாக் வந்தவர் வந்து இப்போது கே காஷ்மீரில் இருக்கார். அவர் வந்து இப்போ சேஃபாக தான் இருக்கார். தமிழக அரசு வந்து நல்ல உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லா ஊரையும் அவங்க ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நான் பாராட்டுறேன் அவங்கள. அதனால இதே மாதிரி நிறையா செய்யணும் தமிழக அரசு. அது வந்து என் வேண்டுகோள். அதுவும் இல்லாமல் இன்னொன்று வந்து என்ன, அந்த லோக்கல் பீப்புளெலாம் நம்ம ரொம்ப பாராட்டியே ஆகணும். அவங்களாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நடந்துக்கிட்டு இருந்தாங்க எங்களுக்கு. ரொம்ப ஓ ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, அதாவது இப்போது ஒரு அண்ணன் தம்பி எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க அவங்க. அவங்க வந்து ஆனால் பாவம் அவங்களுக்கு வந்து அவ்வளோ உழைக்கிறாங்க, ஆனால் அவ்வளோ ஊழி கிடைக்கிறது இல்லை அவங்களுக்கு. இப்போ வந்து மே சிக்ஸ் மே பதினாறோ ஏதோ ஒன்று அது வரையும் வந்து டூரிஸ்ட் அளவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க டூரிஸ்ட்டு. அப்போ வந்து அதனால் வந்து அவங்களுக்கு பாதிக்கப்பட்டாங்க அவங்க கொஞ்சம். அதனால் வாழ்வாதாரம் அவங்களுக்கு வந்து சரியாக இல்லை இப்போது. அதனால் நம்ம கொடுக்க வேண்டிய சப்போர்ட் நம்ம கொடுத்தா அவங்க அவங்களும் பலனடைவாங்க. அதான் என் வேண்டுகோள். அதாவது நான் என்ஜாய் என்ஜாய் பண்ணோம், என்ஜாய் பண்ணாமல் இல்லை. இந்த சம்பவம்லாம் வந்து ஒரு ச சாதாரண எக்ஸ்பீரியன்ஸாக தான் பார்த்தோம். அந் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் இது வரையும் பார்த்ததே இல்லை. அதுவும் இல்லாமல் நியூஸில் தான் கேட்டிருக்கோம் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம். இப்போது ஓ ஓவராக டெரரிசம் இருக்கிறது இல்லை, மின் முன்னாடி வரையும் இருக்கிறது இல்லை, இப்போ தான் வந்திருக்கு. இப்போ கொஞ்ச நாள், அதாவது இந்த அட்டாக்கு தான் வந்து ஒரு வருஷம் கழிச்சு அட்டாக் வந்திருக்கு. பெஹல்கம்ல வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன் அட்டாக்கு. அது ரொம்ப பீஸ்ஃபுல்லான பிளேஸு. இப்போது சோன்மார்க்கு குல்மார்க்லாம் நாங்கள் போயிட்டு வந்தோம். அங்கெல்லாம் ஆர்மி ப்ரொடெக்ஷன் எல்லாமே இருக்குது. பெஹல்கம் வந்து ஆர்மி ப்ரொடெக்ஷன் இல்லை. ஏன்னா அங்கே வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லான பிளேஸு, யா யாருமே எதுவுமே பண்ண மாட்டாங்க. பாகிஸ்தான் பார்டருக்கு வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் தள்ளி தான். அதனால் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால் அந்த அந்த இடத்துக்கு போய் அட்டாக் பண்ணிட்டு வந்திருக்காங்க அவங்க. அதான் இருக்கும்.
ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து என்னென்னா என்னென்னா நான் நான் சொல்லிட்டேனே, அதாவது ஒருத்தருக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கு, அதனால் வந்து ஊழியெல்லாம் அவங்களே ஏற்றுக்கிட்டாங்க. டிக்கெட்லாம் வந்து அவங்க டெல்லியிலேருந்து ஃபோன் பண்ணாங்க போல். இது மேனேஜருக்கு வந்து ஃபோன் பண்ணிவிட்டு நல்லா நல்லா விசாரித்தாங்க போல், எப்படி இது பண்ணாங்கன்ட்டு. அதுவும் இல்லாமல் இன்னொன்று வந்து என்னென்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து அமித்ஷா மோ மோடிஜி வந்து இதுக்கு போயிருந்தார், வெளிநாட்டுக்கு போயிருந்தார். இப்போ திருப்பி வந்துட்டார். ஏன்னா இந்த இன்சிடென்ட்னால தான் திரும்பி வந்தாருன்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அமித்ஷா வந்து அந்த இன்சிடென்ட் கேட்டது கேட்டது அங்கே வந்து ரெஸ்கியூக்கு வந்துட்டார். அதனால் வந்து அவரும் பார்த்துட்டு அந்த இது பண்ணிக்கிட்டு இருப்பார். இப்போதைக்கு அவங்களும் உதவி செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
எங்களை வந்து ஃபாஸ்ட்டாக கிளம்புங்க கிளம்புங்க எல்லாம் இது பண்ணிவிட்டு ரஷ்அப் பண்ணி இது பண்ணாங்க. அப்போ வந்து ஜஸ்ட்டு ஒரு ஆக்சிடென்ட்டு தான் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இந்த மாதிரி டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணாங்க. கொஞ்சம் ரொம்ப தான் அந்த இவ்வளோ. ஆனால் எங்கே போனாலுமே டூரிஸ்ட் ஸ்பாட்டில் ஃபுல்லாகவே மிலிட்ரி ஃபோர்ஸ் நிறையா இருந்தாங்க. இருந்தும் இப்படி காப்பாற்ற முடியலேன்னு ஒரு இதுதான். ஆனால் பட் வந்து அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட், இங்கே நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாருமே நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப thanks. Sumathi from Madurai.
நான் Tamilnadu motor parts dealer association president Chidambaram பேசுகிறேன். நாங்கள் டூ டீம் அங்கே போயிருந்தோம். அந்த இன்சிடென்ட் நடந்த இடத்து பக்கத்தில் தான் குடி இருந்தோம் நாங்கள். எங்களுக்கு முதல்ல என்னன்னு தெரியாது. ஷூட்டிங் நடந்துருச்சுன்னு சொன்னாங்க. எங்களையுமே ஹோட்டல் விட்டு வெளியே வர விடலை. சேஃபாக அங்கே உள்ள முஸ்லீம்ஸு காஷ்மீரிஸ் வந்து ரொம்ப சேஃபாக இருக்காங்க. நம்மளை ரொம்ப ஆதரவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. இங்கே நம்ம ப்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு இனிமேல் டூரிஸ்ட் வரமாட்டாங்களேன்னு பயப்படுறாங்க. ஏன்னா எல்லாருமே பதினஞ்சு பத்து வருஷமாக நல்ல இன்கமோட நல்ல சௌரியமாக இருக்காங்க. எல்லா டிரைவர், எல்லா முஸ்லீம் லேடிஸ் எல்லாம் எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. இது சாப்பாடு கொடுக்கறது, போகிறது, வர்றது எல்லாத்துலேயுமே இங்கே இங்கே மாதிரி உள்ள இல்லை முஸ்லீம்ஸாக நம்ம கொஞ்சம் பயந்துட்டு தள்ளி இருப்போம்ல, அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்யூன்யமாக இருக்காங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. அந்த காஷ்மீர் மக்கள் வந்து நம்மளை இப்படி ப்ரெஸ்ஸு நீங்கள் ஓவர் ஆக்ட் பண்ணி அவங்கள பயமுறுத்துறீங்களோன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால் டூரிஸ்ட்டுக்கு ஒன்றும் பயமில்லை, தாராளமாக போயிட்டு வரலாம். இன்சிடென்ட் நடந்ததுக்கு மறுநாளும் நாங்கள் டூர் போயிட்டு வந்தோம். கவர்மெண்ட்டு தான் சேஃபாக திருப்பி போங்கன்னு சொல்லி எங்களை திருப்பி அனுப்பிட்டாங்க.
நீங்கள் வர government, state government, central government எதனா ஹெல்ப் பண்ணிச்சா சார்?
சென்ட்ரல் கம் மிலிட்ரி எல்லாத்தையும் ரெகுலேட் பண்ணிட்டாங்க. நம்ம அறுபது மிலிட்ரி வந்து வந்துடுச்சு. எல்லாமே சேவ் பண்ணி டூரிஸ்ட் எல்லாம் செப்பரேட் பண்ணி கரெக்டாக அனுப்பிட்டாங்க. டூரிஸ்ட் வண்டின்னு உடனே உடனே பார்த்து தனியாக அனுப்பிட்டாங்க. இந்த டெரரிஸ்ட்டை கட்டாயம் ஈவு இறக்கம் தயவு சச்சி தாட்சியம் இல்லாமல் சிங்கப்பூரில் வெட்டுற மாதிரி கொல்லணும். இல்லைன்னா தேடி பிடிச்சி பாகிஸ்தானில் இருந்தாலும் நம்ம ஏறி போய் அடிக்கணும். சும்மா இஸ்ரேல் மாதிரி நம்ம ஆக்ட் பண்ணணும், புரியுதுங்களா? சும்மா கோர்ட்டு கேஸு இழுத்தடிச்சா கேஸ் இழுத்து பத்து வருஷம் இழுக்கக்கூடாது, போட்டு தள்ளிடணும். அதுக்கு செய்ய சொல்லுங்கள்.
ஓகே. பேர் சார்?
நம் சிதம்பரம் தமிழ் மதுரையிலேருந்து வரேன்.
எங்கேருந்து வரீங்க?
Motor parts dealer association president நான். இந்த டீம் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறது நாங்கள் தான், என் தலைமையில் தான் கூட்டிகிட்டு போயிருக்கோம்.
Okay, thank you.